المجيد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, அல்லாஹ்வின் பேரருளால் நபிகள் நாயகம் ரசூலே அக்கரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதத்தை அடைந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு நாள் வாழ்வு எப்படி இருந்தது என்பதை சென்ற ஜும்மாவில் நாம் அதை சிறிது தெரிந்து கொண்ட நிலையில் இந்த ஜும்மாவை நாம் அடைந்திருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது வாழ்வும் வழிகாட்டலும் இந்த மனித சமூகத்துக்கு இல்லை என்று சொன்னால் இந்த மனித சமூகம் என்றோ மிருகங்களாக மாறி அவர்கள் இருந்திருப்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வாழ்வும் வழிகாட்டலும் இந்த சமூகத்துக்கு மிகவும் தேவை என்பதை முஸ்லிம்களாகி நாம் சொல்வதை விட மாற்று மத அறிஞர்கள் அதை பேசிக்கொண்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். கையில் அது ஒரு புறம் இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஒரு நாள் வாழ்வு எப்படி இருந்தது என்பதை நாம் தெரிந்து கொண்ட நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த ஃபஜ்ர் வேளை, காலை வேளை எப்படி இருந்தது என்பதை நாம் அறிந்தோம். அதனுடைய தொடராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையினுடைய முன் சுன்னத், அந்த 2 ரக்காத், அதற்கு கொடுக்கக்கூடிய அந்த முக்கியத்துவத்தை விட வேறு எந்த நஃபிலான உபரியான தொழுகைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுக்கவில்லையா. அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையினுடைய ஃபர்லான தொழுகையினுடைய அதற்கு முன்புள்ள சுன்னத்தான முன் சுன்னத் என்று சொல்லப்படுகிற அந்த 2 ரக்காத்துக்கு அதீதமான முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குதிரையில் நின்று நீ போர் செய்யக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டிருந்தாலும் கூட அந்த 2 ரக்காத்தை விட்டுவிடாதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் சுன்னத்தை தொழுததும் நான் விழித்திருந்தால் என்னோடு பேசுவார்கள்.
விழித்திருந்தால் என்னோடு பேசுவார்கள், இல்லை என்றால் ஒரு சாய்ந்து படுத்துக் கொள்வார்கள். அதாவது ஒரு பக்கமா படுத்துக்கிடுவாங்க, ஒரு கணித்து படுத்துக் கொள்வார்கள். எது வரைக்கும் என்றால் அந்த இகாமத்து சொல்லப்படுகிற நேரம் வரைக்கும் என்னுடைய வீட்டில் படுத்திருப்பார்கள். நான் விழித்திருந்தால் ஃபஜ்ருடைய சுன்னத்துக்கு பிறகு என்கிட்ட பேசுவாங்க, இல்லைன்னா படுத்துருவாங்க அப்படின்னு வருது. அப்ப இந்த ஹதீஸிலிருந்து என்ன விளக்கப்படுகிறது என்றால், ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை வீட்டில் தொழுகிறது நல்லது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்து அல்ல, பொதுவாகவே சுன்னத்தான உபரியான தொழுகைகளை வீட்டில் தொழுது கொள்வது மிக நல்லது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுகையில் ஒரு பகுதியை உங்களுடைய வீடுகளில் தொழுது கொள்ளுங்கள். தொழுகையில் ஒரு பகுதியை உங்களது இல்லத்தில் தொழுது கொள்ளுங்கள், உங்களுடைய இல்லத்தையும் ஒளிமயமாக மாற்றுங்கள் என்று சொன்னார்கள். குறிப்பாக சில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபஜ்ருடைய இந்த 2 ரக்காத்து முன் சுன்னத்தை தொழுவாங்க, நான் விழித்திருந்தால் என்னோடு பேசுவார்கள், இல்லை என்றால் இகாமத்து வரைக்கும் படுத்திருப்பார்கள் என்பதிலிருந்து ஃபஜ்ருடைய முன் சுன்னத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் தான் தொழுகிறாங்க அப்படிங்கிறது இங்கு விளக்கப்படுகிறது. அதே போல ஃபஜ்ருடைய பாங்குக்கு பின்பு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இல்லத்திலிருந்து பள்ளிக்கு வந்த பிறகுதான் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இகாமத்து சொல்லுவார்கள். ஃபஜ்ருடைய பாங்குக்கு பிறகு சுன்னத்தை வீட்டில் தொழுவாங்க, பிறகு பள்ளிவாசலுக்கு வருவாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானாரை பார்த்ததற்கு பிறகுதான் அவர்கள் இகாமத்து சொல்லுவார்கள். ஆனால் சட்டம் என்னன்னா, இதுதான் சட்டம், இமாமை பார்த்து தான் இகாமத்து சொல்லணும், டயத்தை பார்த்து சொல்றது கிடையாது. டைம் என்பது பாங்கு சொல்வதற்கு தான், பாங்கு சொல்வதற்கு தான் நேரமே தவிர இகாமத்துக்கு வந்து நேரம் கிடையாது. நேரம் கிடையாதுன்னா அது அப்ப ஃபஜ்ருக்கு பாங்கு சொல்லிட்டு லோகரை தொழுதுக்கலாமா, அது ஃபஜ்ர் தொழுகை கேட்கக்கூடாது. ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒரு நேரம் விசாலமாக வழங்கப்பட்டிருக்கிறது. அதனால இமாம் பாங்கு சொன்ன உடனே அதிர்த்து வந்து ஒரு மணி நேரம் கழித்து வந்தாங்கன்னா அப்படி வரமாட்டாங்க எந்த இமாமும். அப்ப சட்டம் என்னவென்று சொன்னால், பாங்கு சொல்வதற்கு நேரம் உண்டு, நேரம் குறித்து பாங்கு சொல்லணும். இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. இந்த முஃமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை இந்த தொழுகை. இந்த கிளாக்ல கூட எழுதியிருப்பாங்க. அப்ப சொல்ல வர்றது என்னண்டா, சட்டம் என்ன, இமாமை பார்த்து இகாமத்து சொல்லணும். ஆனா நம்முடைய நடப்பு எப்படி இருக்குது, நம்முடைய பழக்கம் இந்தியா, ஆப்கானிஸ்தான் போன்ற நாடுகளில் எல்லாம் பாங்குக்கு ஒரு நேரம், அது ஓகே. இகாமத்துக்கு நேரம் குறிப்பிட்டு போட்டிருப்போம். பாங்கு சொன்னதுல இருந்து 15 நிமிஷம், பாங்கு சொன்னதுல இருந்து 10 நிமிஷம், பாங்கு சொன்னதுல இருந்து ஒரு அரை மணி நேரம் என்று ஒரு நேரம் குறிக்கப்பட்டிருக்கும். அப்ப டயத்தை பார்த்து தான் இகாமத்து சொல்றோமே தவிர இமாமை பார்த்து சொல்றது இல்லை, இல்லையா? டயம் எப்படா ஆகுதுன்னு சொல்லிட்டு டயத்தை ஒரு கூட்டம் பார்த்துக்கிட்டே இருக்கும். இந்த டயம் ஆக ஆக அந்த ஒரு நிமிஷம் இருக்கு பாத்தீங்களா, அப்ப எல்லாரும் சஃபல நின்றுவாங்க.
சஃபுல நின்றுக்கிட்டு மோதினாரை முறைச்சு முறைச்சு பார்ப்பாங்க, மோதினார் டயத்தை முறைச்சு பார்ப்பாரு. நடக்குதா இல்லையா? நம்மளோட பள்ளியில கூட அடிக்கடி நடக்குது. இகாமத்துக்கு முன்னதாகவே எழுப்பி நின்றுறது வரிசையில. இப்ப நேத்து கூட அப்படி நடந்துச்சுன்னு நினைக்கிறேன். இகாமத்துக்கு நேத்து இல்லை, நிறைய முறை நடக்குது. ஹைர், அதை அறியாமல் செய்கிறோம், இப்பொழுது அறிந்து கொள்ளுகிறோம், இனிமே செய்ய வேண்டாம். அப்போ இகாமத்து சொல்றதுக்கு அரை நிமிஷத்துக்கு முன்னாலே எழும்பி சப்ப சரி பண்ணிக்கிட்டு அப்படியே நின்றுக்கிட்டு இருப்பாங்க. சும்மா நிற்பாங்களா? நிற்க மாட்டாங்க. மோதி நேரம் முறைச்சு பார்ப்பாங்க. மோதி நேரம் வந்து டைம் ஆகலே டயத்தை முறைச்சு பார்ப்பார். ஆக இப்படியான ஒரு சேட்டை அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மணியை பார்த்து விட்டு இகாமத்து சொல்வது அது சரியல்ல. அப்ப இது போன்ற சேட்டைகள் யாவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னதாகவே அறிந்திருக்கிறார்கள். இந்த மாதிரிலாம் நடக்கும்பா, பெருமானாருக்கு தெரியாத விஷயம் என்ன? அப்ப இந்த மாதிரி சேட்டெல்லாம் நடக்கும். பாங்குக்கு பிறகு அந்த இகாமத்து வரைக்கும் இது போன்றுள்ள சேட்டைகள் எல்லாம் நடக்கும். ஒரு கூட்டம் மணியை பார்க்கும், ஒரு கூட்டம் சஃபை பார்க்கும், ஒரு கூட்டம் இமாமை பார்ப்பாங்க. எங்க ஆளை காண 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 காண. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது போன்றுள்ள சேட்டைகள் எல்லாம் நடக்கும் என்று பெருமானார் முன்னதாகவே யூகித்தறிந்தது காரணத்தினால் ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க, இதா உகைமத்தி ஸலாத்து ஃபலா தகூமு ஹத்தா தரவுனி வ அலைக்கும் பிஸ்ஸகீனா. என்ன சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால் என்னை பார்க்காத வரைக்கும் யாரும் எழும்பி நிற்க வேணான்ட்டாங்க. தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்பட்டாலும் கூட என்னை காணாத வரைக்கும் எழுப்பி நிற்க வேண்டாம், இமாமை பார்க்காத வரைக்கும் எழுப்பி நிற்க கூடாது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஅலைக்கும் பி சகீனா, நிதானமா இருங்க, நிதானமாக இருங்கள். இந்த தொழுகை விஷயத்தில் தான் நம்ம இவ்வளவு அவசரப்படுறோம். வெளியே இருக்கும் போது அல்ல, பள்ளிவாசலுக்குள்ள வந்ததுக்கு பிறகு அந்த ஒரு நிமிஷம், அந்த அரை நிமிஷம், அதுலதான் அப்படி போட்டி போட்டுக்கிட்டு அப்படி இப்படி அது இது ஒரு பெரிய சலசலப்பு ஏற்படுகிறதா இல்லையா? பார்க்கிறோமா இல்லையா? ஆனா எத்தனையோ விஷயத்துல காலம் தள்ளிக்கிட்டு இருப்பார், நேரத்தை கடத்தி கொண்டிருப்பார், நேரத்தை வீணாக்கி கொண்டிருப்பார். ஆனா இந்த விஷயத்துல மட்டும் நாங்க பேணுதலா இருக்கிறோம்னு காமிக்கிறதா அது என்னன்னு எனக்கு புரியல. ஒண்ணு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இகாமத்தே சொன்னாலும் என்னப்பா, என்னைய பார்க்காத வரைக்கும் யாரும் எழுப்பி நிற்காதீங்க, அலைக்கும் பி சகீனா, அமைதியா இருங்க. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அப்ப சரிங்க ஹஸ்ரத், அப்ப எப்பதான் எழுப்பி நிற்கிறது? இகாமத்து சொல்றாங்க, எப்ப எழும்புறது? சில பேர் சொல்றாங்க, இகாமத்தினுடைய ஆரம்ப வாசகம் சொல்லும் போதே எழும்பி நில்லுங்கள், அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் மோதின்னு சொல்றாங்களா இல்லையா? அப்பொழுது எழும்பி நின்று விடுங்கள். சில பேர் சொல்றாங்க, இல்ல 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 அதெல்லாம் கூடாது, ஹய்யா அல சலா சொல்லும் போதுதான் எழும்பி நிற்கணும். இப்படி ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்னன்னு சொன்னா, ஹய்யா அலல் ஃபலா சொல்லும் போதுதான் எழும்பி நிற்கணும். இன்னொரு கூட்டம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கதகாமத்தி சலா சொல்லும் போதுதான் எழும்பி நிற்கணும்.
இதுல எது சரி எது தவறு உலமாக்களுக்கு மத்தியில் இஹ்திலாஃப் இருக்குது, கருத்து பேதமை இருக்கிறது. ஆனால் இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு ஒரு கருத்து தென்படுகிறது. இதா உகைமத்தி ஸலாத்து ஃபலா தகூமு ஹத்தா தரௌனி வ அலைக்கும் பிஸ்ஸகீனா. தொழுகைக்கு இகாமத்து சொல்லப்பட்டு விட்டால் என்னை காணாத வரைக்கும் யாரும் எழும்பி நிற்க வேண்டாம் என்று பெருமானார் சொல்லுவதிலிருந்து இமாமை பார்த்த பிறகுதான் இகாமத்து சொல்ல வேண்டும். நியமிக்கப்பட்ட இமாம் அவர் நடத்தப்படுகிற தொழுகை தான் அதிகாரப்பூர்வமான தொழுகை. அதுக்கு பிறகு 4 பேர் வருவாங்க, தனியாக தொழுதுட்டு போவாங்க, அது வேற விஷயம். அது அப்ப இமாமை காணாத வரைக்கும் எழும்பி நிற்கக்கூடாது என்று பல ஃபுகஹாக்கள் சொல்லுகிறார்கள். இதுதான் சுன்னத்துக்கு சமீபமான செயலுமாகும் என்றும் நமக்கு விளக்கம் சொல்லித் தருகிறார்கள். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த ஃபஜ்ர் முன் சுன்னத் சம்பந்தமான விவகாரம் தொடர்புடைய தகவல்களாகும். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை இபாதத்துக்களை பூர்த்தி செய்துவிட்டு சூரியன் உதித்த பிறகுதான் வீட்டுக்கு செல்வார்களாம். காலை இபாதத்தை பள்ளிவாசல பூர்த்தி செய்வாங்க. தொழுது முடித்ததற்கு பிறகு சகா நண்பர்களோடு அமர்ந்து அளவலாவார்கள், மார்க்க சம்பந்தமான விஷயங்களை பேசிக் கொள்வார்கள். தவிர யாராவது கனவு கண்டால் கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, தான் ஏதும் கனவு கண்டால் அந்த கனவுக்கு விளக்கம் சொல்லுவார்கள். அப்ப இது போன்றுள்ள விஷயங்கள் எல்லாம் முடிந்ததற்கு பிறகு யார் தொழுகைக்கு வந்தாங்க வரல அப்படிங்கிறதையும் விசாரிப்பாங்க. உடல் நலம் சரியில்லை என்றால் அதுவும் விசாரிக்கப்படும். அப்ப இது ஃபஜர்ல மட்டுமில்லை, எல்லா நேரமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விசாரிப்பாங்க. ஒரு ஆட்சியாளர் ஒரு நாள் ஒன்றுக்கு 5 நேரமும் மக்களை சந்தித்து 5 நேரமும் குறை கேட்டு அவர்களது குறை நிறைகளை விசாரித்து நிவர்த்தி செய்து கொடுத்த ஒரு ஆட்சியாளர் யாருன்னு சொன்னா அது நமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாபெரும் ஆட்சியாளராக இருந்தாங்க. ஒவ்வொரு நேரமும் அவர்கள் தான் தொழுகை நடத்துவார்கள். இந்த கலீஃபா தான் தொழுகை நடத்தணும், இமாமத்து செய்யணும். தொழுது முடிச்ச பிறகு எல்லாரும் விசாரிப்பாங்க, யார் வந்தது யார் வரல, அவர் ஏன் வரல, இவர் ஏன் வரல, அவருக்கு என்னாச்சு, இவருக்கு என்னாச்சு, உடம்பு சரியில்லை, நன்மை என்னாச்சு. பல பேர் பெருமானாரை சந்தித்து பல கோரிக்கைகளை முன்வைப்பார்கள். இது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நடக்கும், ஃபஜர்லையும் நடக்கும். இதெல்லாம் முடிஞ்சு இஷ்ராக்குடைய நேரத்தில் சூரியன் உதித்ததற்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் இல்லத்துக்கு செல்லுவார்கள். வீட்டுக்குள் நபி அவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு பயணம் முடித்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தார்கள். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவர்களுடைய முகமே மாறி போனது. ஏன் முகம் மாறியது என்றால் உருவப்படங்கள் பொறிக்கப்பட்ட ஒரு திரைச்சீலை இங்கு தொங்கிக் கொண்டிருந்தது.
நம்ம வீடுகளுடைய ஸ்கிரீன்ல வந்துட்டு குரங்கு படம், அந்த படம் இந்த மாதிரி போட்டு சில பேர் போட்டிருப்பாங்க. அது மற்றவங்க போடுவாங்க, நாம போடக்கூடாது. அந்த மாதிரி உருவப்படம் வரையப்பட்ட பொறிக்கப்பட்ட ஒரு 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 திரைச்சீலை ஒன்று தொங்கிக் கொண்டிருந்தது. அதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகமே மாறி போனது. பிறகு சொன்னாங்க, இன்னமின் அஷத்தன் நாசி அதாப யௌமல் கியாமா அல்லதீன யுஸவ்விரூன ஹாதிஹி சுவர. ஆயிஷா, அல்லாஹ்வின் படைப்பை போன்று படைக்க முற்படுபவர்கள்தாம் மறுமை நாளில் கடுமையான தண்டனைக்குரியவர்கள் என்றார்கள். அல்லாஹ்வுடைய படைப்பை போன்று யார் படைக்க முற்படுகிறானோ அவன்தான் மறுமை நாளில் அதிகமான தண்டனைக்குரியவன் என்று சொன்ன இந்த ஹதீஸ் புகாரியில் பதிவிடப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த உருவத்தை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோபப்பட்டாங்க. அவர்கள் கோபப்பட்டதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. இதற்கு முன்புதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாரிடத்தில் வந்து சென்றார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்து சென்று என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நாயகமே, சென்ற இரவு நான் உங்களது இல்லத்துக்கு வர சில வஸ்துக்கள் தடையாக இருந்தது அப்படின்னாங்க. பெருமானார் கோபப்படுவதற்கு முன்னதாக, நாயகமே, உங்களது இல்லத்துக்கு நான் நேற்று இரவு வர எத்தனித்தேன், ஆனால் நான் வருவதற்கு சில பொருட்கள் தடையாக இருந்தது. அது என்ன? ஒரு மனிதனுடைய உருவச்சிலை அங்கிருந்தது. இரண்டாவது, உருவங்கள் பொறித்த திரைச்சீலைகள் தொங்கிக் கொண்டிருந்தது. மூன்றாவது, ஒரு நாய் அங்கு இருந்தது. இதனால் என்னுடைய வருகை உங்களது இல்லத்துக்கு வர தடைப்பட்டது என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த வீட்டில் உருவமும் நாயும் இருக்குமோ அங்கு ரஹமத்துடைய மலக்குகள் வரமாட்டாங்கன்னாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யாருன்னு சொன்னா எல்லா மலக்குகளுக்கும் தலைவர். அவங்க சொல்றாங்க, யார சொல்லலாம், நான் உங்களுடைய இல்லத்துக்கு வருவதற்கு இது தடையாக இருந்தது என்றார்கள். அதனால வீடுகளில் யாராவது உருவ சிலை அங்கங்க வச்சிருந்தீங்கன்னு சொன்னா பொம்மை, அது சில பேர் வீடு அந்த இதுக்கு வைப்பாங்க. அதாவது ஒரு அழகுக்குன்னு ஒரு யானையை பிடிச்சி வைக்கிறது, ஒரு குரங்கு இந்த மாதிரி எதையா பிடிச்சி. இன்னும் சில வீடுகளில் என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறாங்க, இஸ்லாமிய வீடுகள்லையே என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இந்த சில சில ஹோட்டல்களில் பார்க்கணும், சில வீடுகளில் கூட வச்சுருப்பாங்க, சில இந்து மத அவர்களுடைய வீடுகளில் வச்சுருப்பாங்க. இந்த வயிறு வந்து பெருசாக இருக்கும், ஒரு பொம்மைக்கு பெருசாக இருக்கும், கையை இப்படி தூக்கிட்டு இருக்கும். குபேரன் சிலைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் என்னது? குபேரன். அது இருந்துச்சுன்னா பறக்கத்தான். இல்லை அவங்களுக்கு தான் பறக்கத்து, நமக்கு முசீபத்து. அதை வச்சிருப்பாங்க, வீட்டு முன்னாலே வச்சிருப்பாங்க, வீட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க. இன்னும் சில நம்ம இஸ்லாமிய வீடுகளில் கூட பார்க்கலாம். இந்த ஒரு பெரிய ஒரு பித்தளை பாத்திரம் ஒன்று வச்சு அதில் அந்த பித்தளை பாத்திரத்தை ஊற்றுறதுக்கு தண்ணி அளவு இருக்குது, 1 லிட்டர் 1.5 லிட்டர் தண்ணி சொல்லுவாங்க. அந்த தண்ணியும் அளவு. அந்த தண்ணியை ஊற்றி அதில் வந்து சில பூக்களை அப்படி மிதக்க விட்டுருப்பாங்க. என்னப்பா இது அழகுக்கு தான் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தா, இல்லை இல்லை, அது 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 இருந்தால் லட்சுமி வருவாங்க அவங்க சொல்லுவாங்க. அதை பார்த்து நம்ம மக்களும் செஞ்சு வச்சிருக்கோம்.
அப்ப இதுவெல்லாம் அது அங்கு உள்ள விஷயமே தவிர நமக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. அப்ப எந்த வீட்டுல உருவப்படங்களும் நாய்களும் இருக்கிறதோ, சிலைகள், அங்க வந்து ரஹ்மத்துடைய மலக்குகள் வரமாட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இந்த மூன்றும் இருந்ததால் என்னுடைய வருகை உங்களது இல்லத்துக்கு தடைப்பட்டது. நாயகமே, நாயகமே, நீங்கள் உங்கள் வீட்டாருக்கு குடும்பத்தாருக்கு உத்தரவிடுங்கள், அந்த உருவச் சிலையினுடைய தலையை அப்புறப்படுத்த சொல்லுங்கள், திரைச்சீலைகளை தைத்து தலையணையாக பயன்படுத்த சொல்லுங்கள், நாயை அங்கிருந்து அப்புறப்படுத்த சொல்லுங்கள் என்று சொன்னார். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ருக்கு பிறகு சூரியன் உதிச்சு வீட்டுக்குள்ள வரும்பொழுது இப்படியெல்லாம் நடந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம ஹதீஸின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளுகிறோம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்தவுடன் என்ன செய்வாங்க அப்படிங்கிறத ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்ததும் பல் துலக்குவார்கள். முத வேலையை பல் துலக்குவாங்க, அதுக்கு பிறகுதான் பேச ஆரம்பிப்பாங்க. முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸ் வருகிறது. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே சலாம், அது நார்மல். பொதுவா என்ன வேலை செய்வாங்கன்னு வரும்போது பல் துலக்குவாங்க. ஆனா நம்முடைய பழக்கம் என்ன? வீட்டுக்குள்ள நுழையும் போது பல் துலக்கிறது அப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு மணி நேரம் சும்மாக்கு வந்துட்டு வீட்டுக்கு போறீங்க, போன உடனே பல் துலக்கிறது, வேற அங்கிருந்து வந்து அசர் தொழுதுட்டு போனீங்க மறுபடியும் பல் துலக்கிறது, வேற மகரிப் வந்தீங்க தொழுதுட்டு போனீங்க அங்க போய் பல், இப்படி அல்ல. ஒரு நீண்ட நேரம் வெளியே போயிட்டு வர்றோமா இல்லை, காலையில வேலைக்கு போனா சாயங்காலம் வருவாங்க, அப்படிதானே? காலையில வேலைக்கு போறோம், சில பேர் சாயங்காலம் வருவாங்க, சில பேர் நைட்டு வருவாங்க. அப்படி வந்த உடனே நாம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, வீட்டுல சோஃபாவோ சேரோ கட்டில ஏதோ இருந்துச்சுன்னா அப்படியே அக்கடன் அப்படியே படுத்துருவோம். வீட்டுக்குள்ள நுழையும் போது சலாமும் கிடையாது கலாமும் கிடையாது, உள்ள வந்தோன்னு அப்பாடான்னு சொல்லி அக்கடான்னு படுத்துருவார். தண்ணியை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வா. வெளியே போயிட்டு வந்திருக்கிறப்ப ஒரு சுத்தம் செய்வோமே அந்த சிந்தனை கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி பல் துலக்குவார்கள். குறைந்தது 5 நேர தொழுகைக்கும் பல் துலக்குவார்கள். சாப்பிட்டு முடிச்ச உடனே பல் துலக்குவாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னால பல் துலக்குவாங்க. பற்களை சுத்தமாக காரணம் என்னன்னு சொன்னா, இந்த முஃமினுடைய வாய் என்பது நறுமணமாக இருக்க வேண்டும். காரணம், இதன் வழியாக குர்ஆன் ஓதுகிறார். குறிப்பாக தொழுகையில நிற்கும் போது சுத்தமா நிற்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே சலாம், வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே பல் துலக்குவார்கள். இன்று நாம காலையில போயிட்டு சாயங்காலம் வர்றோம், அப்படியே அமர்ந்து விடுவோம். காலையில அவரு பல் துலக்கி இருப்பார், அதுக்கப்புறம் இடையில பல் துலக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்காது. ஒரு தொழுகையாளியா இருந்தா ஏதோ துலக்கியிருப்பார் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இருந்தாலும் இரவு வீட்டுக்கு வந்ததற்கு பிறகு பல் துலக்க வேண்டும். அப்படி பல் துலக்காம வீட்டு மனைவிட்ட பேசணும் அப்படின்னு சொன்ன அந்த துர்வாடையால் அவர்கள் பாதிக்கப்படுவார்கள். நம்ம வீட்டு சற்று தூரமாக செல்லுகிற நிலை ஏற்படும். பிள்ளைங்களை கொஞ்சம் முடியாது, என்ன அத்தா எப்படி இருக்கிறாங்க, வாப்பா எப்படி இருக்கிறாங்க, ஒரு மாதிரியா ஸ்மெல் வருதுன்னு சொல்லி என்ன செய்ய விலகுவார்கள். அதனால் பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது.
எங்க வீட்டுக்காரர் சுத்தமாகவே இருக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்லி தலாக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு, குலாலா ஏற்பட்டிருக்கு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்ல பழக்கங்களில் பிரதானமானது வீட்டுக்குள் நுழைந்தவுடன் பல் துலக்குவார்கள். பிறகு மனைவிமார்கள்ட்ட செல்லமா பேசுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, யாரோ கல்லிமி ஆயிஷா, ஆயிஷா என்னிடத்தில் ஏதாவது பேசும்பாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், யார சொல்லலாம், நீங்க பகலெல்லாம் மார்க்க பணி செய்து வந்திருக்கிறீர்கள், பகலெல்லாம் பல சேவைகள் புரிந்து வந்திருக்கிறீர்கள், ரொம்ப டயர்டா இருப்பீங்க, தூங்குங்க யார சொல்லலாம். இல்லை இல்லை, நீ என்னிடத்தில் பேசு, உனக்கு செய்ய வேண்டிய கடமையும் எனக்கு இருக்கிறது அல்லவா, உன்னுடைய ஹக்கும் என்னை சார்ந்ததானே என்று சொல்வார்களாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டில் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பதையும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் கேட்கப்பட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனேயே சராசரி மனிதரில் ஒருவராக மாறிவிடுவார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சராசரி மனிதராக மாறிடுவாங்க, வீட்டில் உள்ள ஒரு உறுப்பினராகி விடுவார்கள். தமது உடையை தாமே துவைப்பார்கள், தன்னுடைய உடையை தாமே துவைப்பார்கள். ஆட்டிலிருந்து பால் கறப்பார்கள், செருப்பு தைப்பார்கள், வீட்டில் உள்ள இன்ன பிற வேலைகளோடு என்னிடத்தில் பங்கு பெற்றுக் கொள்வார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம பெரும்பாலும் வீட்டு வேலையெல்லாம் பார்க்கறது இல்லை. வீட்டில் ஒட்டை அடிக்கிறது, அதை கிளீன் பண்றது, போறது வர்றது, இதெல்லாம் அவர் டியூட்டி அப்படின்றோம். வீட்டில் உள்ள எல்லா வேலையும் செய்யறது யார் அப்படின்னா செய்யக்கூடிய ஆண்கள் இருக்கலாம், ஆனா பரவலாக யாரும் செய்யறது இல்லை. பொம்பளை செய்யற வேலையை நான் ஏன் செய்யணும் அப்படிம்பாங்க. வீட்டில் சுத்தம் பண்றது, கூட்டுறது, பெருக்கிறது பூரா முதல்ல இவர் வேலை தான். யார் வேலை? ஆம்பளை வேலை தான். அந்த அம்மாவுக்கு அந்த வேலையெல்லாம் கடமை கிடையாது. வீட்டை கூட்டுறது, பெருக்கிறது, சுத்தம் பண்றது, துவைக்கிறது, சமைக்கிறது, நல்ல கவனத்தில் வைங்க. சமையல் செய்யறது யார் வேலை? இன்னைக்கு நம்ம யார் மேலே தூக்கி போட்டிருக்கிறோம்? பெண் மேலே தூக்கி போட்டிருக்கிறோம். இஸ்லாம் சொல்லுகிறது உன்னுடைய மனைவி உனக்கு சமைத்து கொடுக்க வேண்டும் என்ற கட்டாயம்லாம் கிடையாது. நான் வீட்டில் போய் சொல்லிடாதீங்க, பெரிய விவகாரம் ஆயிரும். என்ன இஸ்லாம் அப்படி சொல்லுது, நீ என்னை சோறாக்க சொல்றேன்ருவாங்க. நம்ம மேல உள்ள மஹப்பத்துல செய்யறாங்க, நம்ம மேல உள்ள மஹப்பத்துல சமைக்கிறாங்க, நம்ம மேல உள்ள மஹப்பத்துல குழந்தையை குளிப்பாட்டுறாங்க, நம்ம மேல உள்ள பிரியத்துல, குழந்தை மேல உள்ள பிரியத்துல துணிகளை துவைத்து போடுகிறார்கள், வண்ணாத்தி வேலை, சுத்தம் செய்யற வேலை, எல்லா வேலையும் நம்ம செய்யும். செய்யறாங்களா இல்லையா? பாத்திரம் கழுவுறது, கூட்டுறது, கூட துடைக்கிறது, சுத்தம் பண்ற வேலை, சமையல், எல்லா வேலையும் அவர்கள் செய்வார்கள். ஆனா இவருக்கு என்ன அப்படின்னு சொன்னா, நான் வெளியே போய் சம்பாதிக்கிறேனா இல்லையா, வீட்டு வேலையை நீ தான் பார்க்கணும். இஸ்லாம் சொல்றது அந்த வேலையை நீ தான் செய்யணும். அப்ப எதுக்கு சம்சாரம் இருக்கிறா? அப்படிப்பட்ட சம்சாரம் எனக்கு தேவையில்லை. அந்த காரணத்தை வச்சு தலாக்கெல்லாம் சொல்ல முடியாது. சோறாக்க தெரியல என் சம்சாரத்துக்கு, என் சம்சாரம் வேண்டாம், என் சம்சாரம் என் துணியை துவைச்சு போட மாட்டேங்கிறா, அதனால என் சம்சாரம் எனக்கு தேவையில்லை. இதுவெல்லாம் விவாகரத்துக்கு காரணமாக கொண்டு வரவே கூடாதுன்னு இஸ்லாம் சொல்லுவோம். சமைக்க தெரியாதவளாக இருந்தால் ஒரு சமையல்காரியை நியமிச்சுக்கோ நீ, இல்லைன்னு சொன்னா ஒவ்வொரு நேரமும் சமைச்ச உணவு வாங்கி கொடுன்னு இஸ்லாம் சொல்லுது.
கயிறு. ஆனால் இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அதனால நல்லபடியா போய்கிட்டு இருக்குது. அதனால இது யாரும் போய் சொல்லிடாதீங்க கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு அவ்வளவு உயர்வு கொடுத்து வைத்திருக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் நுழைந்தால் எல்லா வேலையும் செய்வாங்க. ஒரு ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வந்தால் செருப்பு தப்பாங்க, கிழிஞ்சு போன செருப்பை தப்பாங்க. இந்த ஹதீஸ்ல வரிசையா வருது. உடையை தன்னுடைய உடையை தாமே துவைப்பார்கள், ஆட்டிலிருந்து பால் கறப்பார்கள், செருப்பு தைப்பார்கள், வீட்டில் உள்ள எல்லா வேலைகளிலும் எங்களோடு பங்கெடுத்துக் கொள்வார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இன்றைக்கு நம்முடைய நிலை என்பது இதற்கு நேர் மாற்றமாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இதற்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படிங்கிறது ஹதீஸில் பதிவிடப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிற வேலை, கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஸல்லி துஹா அர்பஅன் வ யஸீது மா ஷா அல்லாஹ். பெருமானார் இதற்கு பிறகு முற்பகல் தொழுகையை தொழுவார்கள், துஹா தொழுகை தொழுவார்கள். 4 ரக்காத்துகள் துஹா தொழுவார்கள் என்று முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டுள்ள ஹதீஸில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க. இன்னொரு ஹதீஸில் இதை விட கூடுதலாக வருகிறது. இது பெருமானாருடைய காலை வழக்கம். அதே போல ஹதரத் உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா, உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிடுவார்கள், அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌம ஃபத்ஹி மக்கா இக்தஸல ஃபீ பைத்திஹா ஃபஸல்லா 8 ரக்அத்தின் ஃபமா ரஅய்துஹு ஸல்லா ஸலாத்தன் அகஃப மின்ஹா கைர அன்னஹு யுத்திம்மு ருகூஅ சுஜூத. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டில் குளித்துவிட்டு 8 ரக்காத்து தொழுவார்கள். 8 ரக்காத்து என்ன தொழுகை? லுஹாவுடைய தொழுகை. 8 ரக்காத் தொழுதார்கள், நான் அதை பார்த்தேன். அதைவிட சுருக்கமாக எந்த தொழுகையையும் தொழுவதை நான் பார்த்ததில்லை. சுருக்கமா தொழுவாங்க. அப்ப சுருக்கமா தொழுவாங்க அப்படின்னு சொன்னா வேக வேகமாக தொழுவாங்களா? அதையும் சொல்றாங்க, இல்ல, சுருக்கமாக பெருமானார் தொழுதாலும், சுருக்கமாக பெருமானார் அந்த 8 ரக்காத்தை குறுகிய நேரத்தில் தொழுதாலும் ருக்கு சுஜூதை சரியாக செய்து அந்த தொழுகையை பூர்த்தி செய்வார்கள். பெருமானாரினுடைய ஒரு நாள் வாழ்வு என்பது அது பல நேரம் பேச வேண்டிய விஷயம். 24 மணி நேரம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கிறத பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னா ஏதோ ஒரு சில வாரங்களில் அது பேச முடியாது. ஏனென்றால் பெருமானாரினுடைய ஒரு சிறு அசைவு கூட இது சமூகத்துக்கு ஹிதாயத்தாக அமைந்திருக்கிறது. அல்லாஹ் அப்படிதான் வச்சிருக்கிறார். உமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், நபியே உங்களை இந்த ஆலமுக்கே ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறேன். சஹாபா பெருமக்களினுடைய பார்வை எப்படி தெரியுமா? பெருமானார் எப்படி சிரிக்கிறாங்க, பெருமானார் தலையில் எத்தனை நரமுடி இருந்துச்சு, பெருமானார் தாடியில் எத்தனை நரை இருந்துச்சு, பெருமானாரின் உடை எப்படி இருந்தது, பெருமானார் எப்படி பள்ளிக்கு வந்தார்கள், பெருமானார் எப்படி ருக்கோ செய்தார்கள், பெருமானார் எப்படி சுஜூது செய்தார்கள், பெருமானார் எப்படி தக்பீர் கையை கட்டி எப்படி தொழுதாங்க, பெருமானார் எப்படி குர்ஆன் திலாவத்து செய்தார்கள், பெருமானார் மக்களோடு எப்படி பழகினார்கள், பெருமானார் எதை சாப்பிட்டார்கள் விரும்பி, இதையெல்லாம் ஆய்வு செய்து நமக்கு சொல்லித் தருவது யார் என்றால் சஹாபா பெருமக்கள். சஹாபா பெருமக்கள் பார்ப்பதை நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். சில சஹாபி பார்க்கும்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த கை கட்டுதல் என்பது நெஞ்சுக்கும் தொப்புளுக்கும் இடையில் இருந்ததுன்னு ஹதீஸ் வருது. சில சஹாபா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொப்புளுக்கு கீழே கையை வச்சிருந்தாங்கன்னு. இப்ப எந்த சஹாபி சொன்னாலும் பெருமானார் செஞ்சதுதான். இன்னைக்கு மதுஹபில் இஃப்திலாஃப் இருக்குதா இல்லையா? மதுஹபில் கருத்து வேறுபாடு இருக்குதா இல்லையா? சில பேர் என்ன செய்யும், ஷாஃபிஈ மதுஹபின்படி அவர்களுடைய கை கட்டுதல் முறை என்பது தொப்புளுக்கும் நெஞ்சுக்கும் மத்தியில் இருக்கும். ஹனஃபி மதுஹபின்படி தொப்புளுக்கு கீழே கை வச்சிருப்பாங்க. இதெல்லாம் என்னங்க, ஒரு முஸ்லீமா இருந்து இப்படியா? இல்ல, இதெல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறை. இது நமக்கு அறிவித்து கொடுப்பது யார்? இதை பார்த்து சொன்னது யார்? சஹாபாக்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்ஹாபி கன் நுஜூம், என்னுடைய சஹாபிகள் வானத்தில் மின்னுகிற நட்சத்திரத்தை போல. ஃபபிஐஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், அவர்களிலிருந்து நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதர பெரியோர்களே, நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் ஆதாரப்பூர்வமானவை. நாம் செய்யக்கூடிய எந்த செயலும் பெருமானாருடைய சொல்லுக்கோ செயலுக்கோ முரண்பட்டதல்ல. எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக பின்பற்றி வாழ்பவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கியருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.